செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அதிதீவிர கனமழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் புயல் மழை பொளந்து கட்டு கொண்டிருக்கிறது என்பதனை பார்ப்போம். நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய மாவட்டம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போங்க. மேலும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மிக தீவிரமான கனமழையானது தமிழகத்தில் பரவலாக பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் பல்வேறு விதமான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இருக்கிறது. ஏனென்றால் வங்கக்கடலில் நிலவி இருக்கும் டிட்வாட் புயலானது தீவிரமடைந்து கொண்டே தமிழகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழையானது தீவிரமாக இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாகவே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு நேற்றைய முன்தினத்திலிருந்து தொடர்ந்து பெய்து கொண்டு ஒரு சில இடங்களில் மாவட்டங்கள்லாம் வெள்ளம் சூழும் அளவிற்கு மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த புயலானது வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் இருக்குது. இதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழை பொழிவானது பொய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் நமக்கு தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் தற்பொழுது அடுத்த மணி நிலவரப்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, நாகப்பட்டினம், தேனி, திருவாரூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இதிலே ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையும் மேகமூட்டங்களும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் மழை பொழிவானது சற்று வந்து பார்த்திங்கன்னா குறைந்து கொண்டே இருக்கிறது. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலோர மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து ஒரு சில இடங்களில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்குது. குறிப்பிட்ட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரெட் அலர்ட்டே வந்து ஒரு சில இடங்களில் வாபஸும் பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மழையின் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழையானது வந்து பொய்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதனால் இந்த மாவட்டங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை விடுவதற்கான சான்சஸ் என்பது அதிகமாக இருக்குது. மேலும் இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது கனமழை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மேலும் இப்போ வரக்கூடிய மணி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது தீவிரமாக தான் இருந்துகிட்ருக்கு. அடுத்தடுத்து இரவு மழை என்பது பிடிச்சிச்சுன்னா இரவுலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பிடிச்சிச்சுன்னா விட்டு விட்டு அந்த தொடர் மழையானது இருக்கும். ஸோ அப்படி வந்தால் இந்த மாவட்டங்களில் தான் வரும். இதனை தாண்டி ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழை இருக்கும், தூறல் மழையும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், என்ன ப்ரோ இன்னும் லீவ் விடாமல் இருக்காங்களே, என்ன பண்ணுறது, நீங்கள் சொல்கிற மாவட்டங்கள்லாம் லீவ் வருமா அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க. வெயிட் பண்ணி பாருங்கள் நாளைக்கு என்னென்ன மாவட்டம் லீவ் வருதுன்றதை. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. Thank you for வாட்சிங் this video.